Anita's clips என்கிற என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். கனவுகள் இறை சக்தியின் மூலம் நமக்கு உணர்த்தும் தகவல். முதலில் பேனா பற்றிய பொதுவான கனவு பலன்கள் சிலவற்றை அறியலாம். பேனாவை கனவில் கண்டால் எதை குறிக்கும் என்றால், உங்கள் மனதில் உள்ள எண்ணங்களையும் உணர்வுகளையும் கருத்துக்களையும் பிறருக்கு திறம்பட வெளிப்படுத்தி விடுவீர்கள். உங்கள் திட்டத்தை சரியாக செயல்படுத்தி விடுவீர்கள். ஒரு விஷயத்தின் புதிய அறிவை பெற்று அறிந்து கொள்வீர்கள். உங்கள் பொறுப்புகளை சுமை போல் கருதாமல் இனிது செய்திடவும் கனவு உணர்த்துகிறது. இனி ஒவ்வொன்றாக பார்க்கலாம். சிவப்பு நிற பேனாவை கனவில் கண்டால் நீங்கள் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு பிறரிடம் கோபமாக பேசி மனக்காயப்படுத்தி விடுவீர்கள். எனவே கவனமாக கருத்துக்களை பேசி முடிவு எடுக்க கனவு அறிவுறுத்துகின்றது. நீல நிற பேனாவை கனவில் கண்டால் நீங்கள் அமைதியான முறையில் தர்க்கம் செய்து பிறரிடம் காரியங்களை சாதித்து விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பேனாவை பயன்படுத்தி எழுதுவதைப் போல் கனவில் கண்டால் உங்கள் செயலின் மூலம் பிறருக்கு உங்கள் மன எண்ணத்தை வெளிப்படுத்தி விடுவீர்கள். உங்கள் கடின உழைப்பின் பயனை அடைந்து விடுவீர்கள். உங்கள் மன எண்ணப்படி காரியங்களை செய்யவும் கனவு வலியுறுத்துகின்றது. புதிய பேனாவை கனவில் கண்டால் உங்கள் வாழ்வில் புதிய தொடக்கம் வரவிருப்பதையும் உங்கள் மனதில் தோன்றும் புதிய யோசனைகளை பிறரிடம் பகிர்ந்து அவர்களின் நன்மதிப்பை பெறுவீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பேனாவை பரிசாக பெறுவது போல் கனவில் கண்டால் உங்கள் இலக்கை அடைந்து வெற்றி காண்பீர்கள். உங்கள் மனதில் உள்ள கருத்துக்களை, உங்கள் யோசனைகளை பிறர் ஏற்றுக்கொள்வார்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. உடைந்த பேனாவை கனவில் கண்டால் நீங்கள் மாணவராக இருந்தால் தேர்விற்காக நன்கு உங்களை தயார்படுத்திக் கொள்ள கனவு அறிவுறுத்துகின்றது. மேலும் பிறரிடம் தகவலை சொல்ல முடியாமல் தடைகள் வரவிருப்பதையும் கனவு உணர்த்துகிறது. பேனாவை பார்ப்பது போல் கனவில் கண்டால் உங்கள் கடந்த காலத்தில் அறிந்த ஒரு நபரை நீங்கள் சந்திப்பீர்கள். அவர்களிடம் பழைய நினைவுகளை பகிர்ந்து மகிழ்வீர்கள். பிறரை விட சிறந்த முறையில் சில காரியங்களை செய்து முடிப்பீர்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. பேனாவில் மையை நிரப்புவது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் மனதில் உள்ளதை அவர்கள் கஷ்டப்பட்டாலும் அப்படியே வெளிப்படுத்தி விடுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பேனாவை வாங்குவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறருக்கு சில சத்தியம் செய்து கொடுத்து பின் அதை செய்து முடிக்க முடியாமல் அவர்களை சமாளிக்க முடியாமல் கஷ்டப்படுவீர்கள் என்பதை கனவு உணர்த்துகிறது. பேனாவை விற்பது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்கள், உறவுகள் மற்றும் நட்புகளை பெரிதும் மதித்து அவர்களுக்கு தேவையானதை செய்வீர்கள். உங்களை கூட சரியாக கவனித்துக் கொள்ள மாட்டீர்கள். இதையே பயன்படுத்தி கொண்டு சிலர் தங்கள் காரியங்களை நிறைவேற்றிக் கொள்வார்கள். அவர்களிடம் கவனமாக இருக்கவும் கனவு உணர்த்துகிறது.
பேனாவை திருடுவது போல் கனவில் கண்டால் நீங்கள் சில முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது அமைதியாக அதை பிறருக்கு வெளிப்படுத்தாமல் செய்து முடிக்க கனவு உணர்த்துகிறது. உங்கள் பேனாவை பிறருக்கு பயன்படுத்த தருவது போல் கனவில் கண்டால் நீங்கள் பிறருக்கு அவர்களின் ஆபத்து காலத்தில் உதவுவீர்கள், அவர்களும் உங்களுக்கு நன்றியுடன் இருப்பார்கள் என்பதையும் கனவு உணர்த்துகிறது. நீங்கள் பேனாவை தொலைத்து விட்டது போல் கனவில் கண்டால் நீங்கள் உங்களை சுற்றியுள்ள தேவையான நபர்களை கண்டு கொள்ளாமல் இருக்கிறீர்கள். உங்களுக்கு தேவைப்படும் நேரத்தில் அவர்களும் உங்களை ஒதுக்கி விடுவார்கள். எனவே சரியாக அவர்களிடம் அன்பை வெளிப்படுத்த கனவு உணர்த்துகிறது. மேலும் இது போன்ற அரிய கனவு பதிவுகளை தொடர்ந்து பெற சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.